அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இப்போ நாம் புனிதமிகு ரமலான் மாதத்தை அல்ஹம்துலில்லாஹ் அடைஞ்சவங்களா இருக்கோம். இந்த ரமலான் மாதத்தில் நாம் எல்லாரும் நோன்பு வைக்கக்கூடியவங்களாக இருப்போம். அப்படி நாம் வைக்கிற நோன்பு பசியில் சும்மா இருக்கிறது மட்டும் இல்லை. இந்த ரமலான் மாதத்தோட முப்பது நாளில் நம்மளுடைய கெட்ட விஷயங்களை விட்டும் வெளியில் வந்து இன்னும் நம்மளுடைய நல்ல விஷயங்களை வெளியில் கொண்டு வரக்கூடியதாக இருக்கணும். அதாவது அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடி நாம் நல்ல விஷயங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருக்கணும். அதாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடியவங்களாகவும், இன்னும் நம்ம கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியவங்களாகவும், இன்னும் நம்மளுடைய ஆசைகளையும் கட்டுப்படுத்தி அதன் மூலியமாக இந்த ரமலான் மாதத்தில் நம்ம பசியில் இருக்கிறதன் மூலியமாக தான் நம்மளுடைய நோன்பு அங்கீகரிக்கப்படக்கூடியதாக இருக்குது. இன்னும் இந்த நோன்பை வச்சுட்டு நம்ம கெட்ட விஷயங்களை தவிர்ந்திருக்காமல் அந்த கெட்ட விஷயங்களில் ஈடுபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நோன்பு அங்கீகரிக்கப்படாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலான் மாதத்தில் நாம் நிறைய பேருக்கு உதவி செய்யக்கூடியவங்களாகவும், இன்னும் நம்மளுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்கக்கூடியவங்களாகவும், இன்னும் எல்லா விஷயங்களையும் கட்டுப்படுத்தக்கூடியவங்களாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்க ஆக்குவானாக. அப்படி நாம் இருக்கிறதன் மூலியமாக அல்லாஹு தாலா நமக்கு அர் ரய்யான் அப்படிங்கிற சொர்க்கத்தோட வாசலை நமக்கு நுழையக்கூடிய பாக்கியத்தை தரக்கூடியவனாக இருக்கான். அர் ரய்யான் அப்படிங்கிற வாசல் பார்த்திங்கன்னா நோன்பலிகளுக்கு மட்டுமே உரியதாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த ரமலான் மாதத்தில் அதிகமான நல்ல அறங்களை புரிஞ்சு அர் ரய்யான் அப்படிங்கிற சொர்க்கத்துடைய வாசலை அடைய நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தௌஃபிக் செய்வானாக. ஆமீன். வாஹிர தஹ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.